ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் மிட் டவுன் சார்பில் தமது ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு துவக்க விழாவினை கொண்டாடும் வகையில் ஐம்பத்தி மூன்று வகையான சேவைகள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக பொது மருத்துவ முகாம் தொடக்க விழா ஸ்ரீ லலிதாம்பிகை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையுடன் இணைந்து மாபெரும் இலவச மருத்துவ முகாம் சென்னை சூளை கே எம் கார்டன் பகுதியில் உள்ள ரோட்டரி மகளிர் தொழிற்பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இம்மருத்துவ முகாமில் பொது மருத்துவம், கண் பரிசோதனை, பெண்களுக்கான தனி மருத்துவம், குழந்தை மருத்துவம், பல் பரிசோதனை, தோல் மருத்துவம் உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் மிட் டவுன் தலைவர் பி என் கமல் நரேந்திரா, கிருஷ் சாப்ரியா, தொழில் திறன் சேவை பயிலக தலைவர் ஷியாம் ரகுபதி, பொருளாளர் கிருஷ்ணகுமார், ரொட்டேரியன் உறுப்பினர் பிரியா ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தனர். மேலும் மருத்துவ முகாமில் கண் பரிசோதனை செய்த பயனாளிகள் சுமார் இருபது நபர்களுக்கு மூக்கு கண்ணாடிகளை ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் மிட் டவுன் நிர்வாகிகள் வழங்கினார்கள். இம்மருத்துவ முகாமில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
என் பேர் ஷியாம் ரகுபதி. நான் ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் மிட் டவுனோட Director, Vocational Services for the year Rotary year two thousand twenty four twenty five. So இன்னைக்கு நம்ம இருக்கிறது வந்து சுவாமி விவேகானந்தா மெடிக்கல் மிஷனோட Rotary Women's Vocational Training Centre. இந்த இடம் வந்து ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா நைன்டீன் செவன்டி செவன்ல சுவாமி சின்மயானந்தா வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. Then Governor Prabhudas Patwari, Governor of Tamil Nadu Prabhudas Patwari has come and laid the foundation stone for this center. அப்போல இருந்து ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் Midtown has been doing various projects in this place. இது வந்து பாத்தீங்கன்னா சூளையில பெரம்பூர் பேரக்ஸ் ரோட் பக்கத்துல கல்யாண மேஸ்திரி கார்டன் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட்ல இருக்கு. So ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் Midtown various projects, இது ஒரு கிளினிக்கா வச்சு நடத்திருக்காங்க, டிஸ்பென்சரி வச்சு நடத்திருக்காங்க, அஹ் ஒரு க்ரீஷா வச்சு நடத்திருக்காங்க. Since the Covid year, which is two thousand twenty onwards, இது வந்து நம்ம வொகேஷனல் ட்ரைனிங் சென்டரா வச்சு பண்ணிட்டு இருக்கோம். So till now we have trained the last three years முந்நூற்றி ஐம்பது விமனுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் கொடுத்துருக்கோம் in various vocations like tailoring, embroidery, M S Office, Tally, wall painting with Nippon, beautician courses, இது மாதிரி நிறைய கோர்சஸ் வச்சு நடத்துறோம். We are giving this course completely free of cost uh, to the students so that they come, learn the skill, get a livelihood, and we also help them with placements. So அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட்டும் வாங்கி கொடுத்து அவங்கள அவங்களுடைய ஃபேமிலியும் அவங்களுடைய லைஃபையும் பெட்டர்மெண்ட்டுக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். Thanks to Swami Vivekananda Medical Mission, who has given this entire place. The land belongs to them. They have given this place to our uh, club at uh, no cost. அவர் ஸ்ரீ வேதாந்தம் ஜின்னு ஒருத்தர், அவருடைய கைடன்ஸ்ல தான் இந்த ப்ராஜெக்டை ரன் பண்ணிட்டு இருக்கோம் of Swami Vivekananda Medical Mission. And thanks to all ரோட்டரி கிளப் ஆஃப் மெட்ராஸ் Midtown, the current President Kamal and all the previous presidents for continuously supporting uh, this project. This Calendar year, இந்த சென்டர் வந்து it's funded by M K Unnithan Trust. Is the founding chairman of Shankar Ceiling Systems. So அவங்க வந்து நம்ம ஆப்ரேஷன்ஸை பார்த்து they have agreed to uh, fund the entire operations of this center. And uh, thanks to good hearts like all of them, the center is running in a very uh, successful way. Thank you.